ரப்பின் சுர்னி பிமா கذبூன், ரப்பின் சுர்னி பிமா கذبூன், ரப்பின் சுர்னி பிமா கذبூன். ரைட். இது யாருடைய பிரார்த்தனை? யாரு சொல்லுங்க பாய், யார் சொன்னீங்க? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். பின்னுக்கு வரும் அது நூஹ் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் செஞ்சாங்க. ஆச்சா, இந்த இதே பிரார்த்தனை ரெண்டு பேரும் செஞ்சிருக்கிறாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். பெரும்பாலும் நபிமார்களுடைய பிரார்த்தனை வந்து அது எப்படியுமே ஒரு மனிதனுக்கு அது ஓதுறதுனால நிச்சயமாக அதனுடைய சிறப்பு கிடைக்கும். துஆவுடைய அந்த ஃபضல் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நபிமாருடைய வார்த்தை ரப்பி ரப்பி என்னுடைய ரப்பே, உன்சுர்னி உன்சுர்னி, அந்த நம்ம இலக்கண ரீதியாக உடைச்சு சொல்றேன் நான். ஓதும் போது ரப்பி உன்சுர்னின்னு வரும். இல்லையா? ரப்பின்னு உடைச்சிட்டு அதுக்கு அடுத்த விளக்கம் சொல்லும் பொழுது உன்சுர்னின்னு, உன்சுர்னின்னு ஒரு வார்த்தை இல்லை. அதான் சொல்றது. ரைட். ரப்பி இன்சுர்னி உன்சுர்னி, ரப்பின் சுர்னி என்னுடைய ரப்பே எனக்கு உதவி செய்வாயாக. ஏன்? பிமா கذبூன், அவர்கள் பொய்ப்படுத்துகிற காரணத்தினால் நீ எனக்கு உதவி செய்வாயாக. நம்ம ஒரு கருத்தை சொல்றோம், நம்மளோட பக்கம் உண்மை இருக்குது, நியாயம் இருக்குது. நம்மளோட பக்கத்துல நியாயம் ஒரு 70% இருந்தாலும் இதை சொல்லலாம். அவ்வளவுதான் சொல்லுது. நபிமார்கள் கொண்டு வந்தது 100க்கு 100 அவங்க கொண்டு வந்தது நியாயம், சத்தியமானது. அப்ப அதனால அவங்க கேட்டாங்க, யாரெல்லாம் நான் கொண்டு வந்தது இவங்க பொய்ப்படுத்துறாங்க, பொய்ப்படுத்துறாங்கன்னா இவருக்கு 100க்கு 100 கன்ஃபார்ம் நான் கொண்டு வந்து 100% உண்மைண்டு தானே அவங்க பொய்ப்படுத்துறாங்க. இப்ப சில பொழுது நாங்க என்ன செய்வோம்டா, நாங்க சொல்லுவோம் ஒரு கருத்தை, ஆனால் அது சில பொழுது 50% தானே நம்மளோட பார்வையில சரியா இருக்கும். அவ்வளவுதான் சொல்றது. சில பொழுது 70% எங்கட பார்வையில சரியா இருந்தாலும் 30% எங்கட பார்வையிலே பிழையா இருக்கும். சில பொழுது 40% எங்கட பார்வையில சரியா இருக்கும், 60% என்ன செய்யும் பிழையாக கூட சரியாக இருக்கும், 40% 60% பிழையாக கூட இருக்கலாம். அப்ப எனவே குறைந்தபட்சம் நான் சொல்லுவதில் உண்மையாக இருந்தால், நான் சொல்ற விஷயத்துல உண்மையாக இருந்தால் இதை நம்ம ஓதலாம். ரப்பின் சுர்னி பிமா கذبூன். அப்படி இல்லை, நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க உங்களுக்கு புரியுதா, நீங்க வந்து ஒரு பொய்யை சொல்றீங்க அல்லது நீங்க தான் பிள்ளையா ரோங்கா நடந்து கொள்றீங்கன்னு சொன்னா அது அவங்களுக்கு சாதகமா அந்த துவா மாறிடும். யாரா இவன் பொய் சொல்றான், அவங்களுக்கு யாரெல்லாம் நீ உதவி செய்யறேன்னு நீங்க துவா கேட்கறீங்க. ஏன்னா நீங்க துவா கேட்டா மலக்குமார் ஆமீன் சொல்ல போறாங்க. விளங்குதா? அவங்களுக்கு எதிராகவோ அவங்களுக்கு சாதகமாகவோ துவா கேட்கறீங்க. விளங்குதா அவன் சொல்லுது? யா அல்லாஹ், நான் கஷ்டப்பட்டு இப்படி செஞ்சேன் யா அல்லாஹ், ஆனா நீங்க செஞ்சது பிழை. எனவே ரப்பின் சுன்னி பிமா கத்தபூன், இந்த கூட்டம் என்ன பொய்ப்பிக்குது என்றால் அவங்களோட பார்வையில வந்து நீங்க செய்யறது பிழை, உங்களோட பார்வையில விளங்குது நீங்க செய்யறது பிழை என்றால் கடைசியில் அந்த துவா அவங்களுக்கு போய் சேரும், நீங்க போனஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி போயிடும். அதனால நாங்க உண்மையாக இருந்து கொண்டு இந்த பிரார்த்தனையை செய்யணும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பொய்ப்பிக்கப்படுறாங்க, சத்தியத்தை கொண்டு வராங்க. அப்ப அந்த நேரம் வந்து அவங்க பொய்ப்பிக்கப்படுறாங்க. அப்பதான் சொன்னாங்க, ரப்பில் சுர்னி பிமா கذبூன். இது சின்ன துவா என்னதானே? ஹைர்.